மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு உயிரி விலங்கியல் அலகு ஒன்று பாடம் ரெண்டு விலங்குலகம். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஸ்பாஞ்சிசின் மற்றும் முட்கள் எவ்விதம் கடற்பஞ்சுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை? விடை, ஸ்பாஞ்சிசின் மற்றும் முட்கள் கடற்பஞ்சுகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவை அப்படின்னு எழுதிட்டு ஏனெனில் அதுக்கு அடுத்து பேஜ் நம்பர் இருபத்தி ரெண்டில் இருக்குது. இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து கால்சியம் மற்றும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆன சட்டகம் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து உடலுக்கு உறுதுணையாக உள்ளது. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே எழுதிக்கோங்க. இது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இருபத்தி மூணாவது கொஸ்டின், பெரும்பாலான விலங்குகளில் காணப்படும் பொதுவான நான்கு பண்புகளை குறிப்பிடுக. இதுக்குண்டான ஆன்சர் புக்கில் கரெக்டாக இல்லை, எழுதி வச்சுருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த நாலு பாயிண்ட்டுமே இருபத்தி மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இருபத்தி நாலாவது கொஸ்டின், தங்களது கருவளர்ச்சியின் போது ஒரு குறிப்பிட்ட நிலையில் அனைத்து முதுகெலும்பி கருக்களிலும் காணப்படும் பொதுவான பண்புகளை பட்டியலிடு. விடை பக்கம் எண் முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் முதுகெலும்பிகள் என்பது இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பெற்றுள்ளன இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. முதிர் விலங்குகளில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அல்ல இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பெற்றிருக்கின்றன இது வரைக்கும் தேர்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் ஃபோர்த்து பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக ஃபிஃப்த்து பாயிண்ட்டு. இந்த அஞ்சு பாயிண்ட்டுமே இருபத்தி நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், மூடிய மற்றும் திறந்த வகை இரத்த ஓட்ட மண்டலத்தை ஒப்பிடுக. விடை பக்கம் எண் பதினெட்டு. இருபத்தஞ்சாவது கொஸ்டினுக்கு வந்து அட்டவணை போட்டு ஃபஸ்ட்டு மூடிய வகை சுற்றோட்ட மண்டலம் அதோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி செலுத்தப்படுகிறது இது வரைக்கும். செகண்ட் பாயிண்ட் வந்து இரத்த நாளங்கள் உள்ளது, அது என்னென்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்கு, அதையும் எழுதிக்கோங்க. மூணாவது பாயிண்ட் வந்து எடுத்துக்காட்டு. அடுத்து திறந்த வகை சுற்றோட்ட மண்டலத்துக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும் இது வரைக்கும். செகண்ட் பாயிண்ட் வந்து இரத்த நாளங்கள் இல்லை. மூணாவது பாயிண்ட் வந்து அதோட எடுத்துக்காட்டு. இதை அட்டவணை மாதிரி எழுதிக்கோங்க. இது இருபத்தஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், பிளவு உடற்குழியை உணவு பாதை உடற்குழியுடன் ஒப்பிடுக. விடை பக்கம் எண் இருபது.
இந்த கொஸ்டினும் வேறுபடுத்துக மாதிரி தான் எழுதணும். பிளவு உடற்குழி அதோட ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகின்றன. செகண்ட் பாயிண்ட்டு எடுத்துக்காட்டு. அடுத்து உணவு பாதை உடற்குழியோட ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகின்றன இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட் வந்து எடுத்துக்காட்டு. இது இருபத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இருபத்தி ஏழாவது கொஸ்டின், கருவளர் நிலையில் உள்ள மூல உடற்குழியானது பின்னாளில் எவ்விதம் மாறுகிறது? இதுக்குண்டான ஆன்சர் எழுதியிருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் இருபத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இருபத்தி எட்டாவது கொஸ்டின், கீழே உள்ள விலங்குகளை உற்று நோக்கி கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து விலங்கை கண்டறிந்து அதன் பெயரை கூறு. ஆடம்சியா கடல் சாமந்தி. அடுத்து இவ்வுயிரியில் நீ காணும் சமச்சீர் தன்மை எத்தகையதுன்னா ஆர சமச்சீர் கொண்டது. இவ்வுயிரியில் தலை காணப்படுகிறதா? தலை இல்லை. அடுத்து இவ்விலங்குகளில் எத்தனை அடுக்குகள் உள்ளன? ஈரடுக்குகள். இவ்விலங்கின் செரிமான மண்டலத்தின் எத்தனை திறப்புகள் காணப்படும்னா ஒன்று. அதோட பேர் வந்து கொடுத்துருக்கேன், எழுதிக்கோங்க. அடுத்து இவ்விலங்கில் நரம்பு செல்கள் உள்ளனவா? ஆம், நரம்பு செல்கள் உள்ளது. அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்காணும் செல் சொல் தொகுப்பில் தொடர்பில்லாத வார்த்தையை கண்டுபிடித்து காரணம் கூறுக. முதுகுநாண், தலையாக்கம், முதுகுப்புற நரம்பு வடம் மற்றும் ஆரசமச்சீர். இதுக்குண்டான ஆன்சர் வந்து எழுதி வச்சிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. தொடர்பில்லாத பண்பு இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படும் இது வரைக்கும் இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பதாவது கொஸ்டின், ஏன் தட்டை புழுக்கள் உடற்குழி அற்றவை என அழைக்கப்படுகின்றன? இதுக்குண்டான ஆன்சர் புக்கில் கரெக்டாக இல்லை, நான் எழுதியிருக்கேன், அதை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டு அப்புறம் எடுத்துக்காட்டு இது எல்லாமே முப்பதாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், சுடர் செல்கள் என்றால் என்ன? விடை பக்கம் எண் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சாவது பக்கத்தில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தட்டை புழுக்களில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி எனப்படும் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து கழிவு நீக்கமும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நடைபெறுகின்றன இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், கருத்து வரைபடம். கொடுத்துருக்க பண்புகளை வச்சு நம்மளை ஒரு கருத்து வரைபடம் வரைய சொல்லியிருக்காங்க. நான் வரைஞ்சிருக்கேன், அதை பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இது முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
முப்பத்தி மூணாவது கொஸ்டின், ட்ரெக்கோஃபோர் லார்வா காணப்படும் தொகுதி யாது? வலைத்தசை உடலிகள், மெல்லுடலிகள். அடுத்து முப்பத்தி நாலாவது கொஸ்டின், முதிர் உயிரி டியூனிகேட்டுகளில் தக்க வைக்கப்பட்டுள்ள முதுகு நாணிகளின் பண்புகளை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் மேலேருந்து அஞ்சாவது லைனில் லார்வாக்களின் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அழைக்கப்படுகின்றன இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து இதிலிருந்து ஆரம்பித்து சுவாசிக்கின்றன இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. முதுகு நாணை இதிலிருந்து ஆரம்பித்து காணப்படுகிறது இது வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து முப்பத்தி ஒன்றாவது பக்கத்தில் இருக்குது, இதிலிருந்து ஆரம்பித்து அழைக்கப்படுகின்றன வரைக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு பெரும்பாலும் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி வாழக்கூடியவை இது வரைக்கும். ஆறாவது பாயிண்ட் வந்து முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் உடற்குழி இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படுகின்றது. அடுத்து ஏழாவது பாயிண்ட்டும் எட்டாவது பாயிண்ட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த எட்டு பாயிண்ட்டுமே முப்பத்தி நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பத்தி அஞ்சாவது கொஸ்டின், தற்போது வாழும் தாடைகளற்ற மீன்களிலிருந்து குருத்தெலும்பு மீன்களை வேறுபடுத்தி காட்டும் பண்புகளை எழுதுக. விடை பக்கம் எண் முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. முப்பத்தஞ்சாவது கொஸ்டின், வேறுபடுத்துக மாதிரி அட்டவணை போட்டுக்கோங்க. அதில் தாடைகளற்ற மீன்கள் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து வகுப்பு வட்டவாயின. அடுத்து செகண்ட் பாயிண்ட்டு இவ்வகுப்பை அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும். மூணாவது பாயிண்ட் வந்து இவற்றில் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வாழக்கூடியவை. அடுத்து நாலாவது பாயிண்ட்டு இதிலிருந்து ஆரம்பித்து காணப்படுகின்றன. அஞ்சாவது பாயிண்ட் வந்து இணை உறுப்புகள் கிடையாது. ஆறாவது பாயிண்ட்டு இதிலிருந்து ஆரம்பித்து காணப்படுகிறது வரைக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட்டு இனப்பெருக்கத்திற்காக அதுக்கு அதற்கடுத்து கொண்டவை இது வரைக்கும். எட்டாவது பாயிண்ட் வந்து இதிலிருந்து ஆரம்பித்து இறந்துவிடும். ஒன்பதாவது பாயிண்ட்டு முட்டையிடுபவை. பத்தாவது பாயிண்ட் வந்து அதோட எடுத்துக்காட்டு ஏதாவது ஒன்று எழுதிக்கோங்க. இது வந்து தாடைகளற்ற மீன்களுக்கு. நெக்ஸ்ட்டு குருத்தெலும்பு மீன்களுக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து வகுப்பு குருத்தெலும்பு மீன்கள். செகண்ட் பாயிண்ட் வந்து முப்பத்தி நாலாவது பக்கத்தில் ஆற்றல் மிக்க அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆகும் இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து மேலே எழுதியிருக்கேன் தனித்து வாழும். நாலாவது பாயிண்ட் வந்து இலை வடிவ செவுள்களால் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நடைபெறுகிறது. அடுத்து அஞ்சாவது பாயிண்ட்டு இணை உறுப்புகள் உண்டு. ஆறாவது பாயிண்ட் வந்து வயிற்றுப்புறத்தில் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படுகின்றன அது வரைக்கும். அடுத்து ஏழாவது பாயிண்ட்டு எட்டாவது பாயிண்ட்டு எழுதியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பதாவது பாயிண்ட் வந்து இவை அனைத்தும் இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி தனித்தனியானவை. பத்தாவது பாயிண்ட்டு அதோட எடுத்துக்காட்டு. இதை வந்து அட்டவணை மாதிரி எழுதிக்கோங்க. இது வந்து முப்பத்தஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், எலும்பு மீன்களின் மூன்று முக்கிய பண்புகளை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலாவது பக்கத்தில் மேலேருந்து செகண்ட் லைன் கதிர் வடிவ இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி மூடப்பட்டுள்ளது இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இரு பக்கங்களிலும் இதிலிருந்து ஆரம்பித்து பயன்படுகின்றன இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் வந்து வயிற்றுப்புறத்தில் இதிலிருந்து ஆரம்பித்து லாஸ்ட்டு முட்டையிடுவனவாகும் இது வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு எழுதிக்கோங்க. இது வந்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், மீன்களில் காணப்படும் காற்றுப்பைகளின் பண்புகளை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலாவது பக்கத்தில் மீன்களில் அப்படின்னு எழுதிக்கிட்டு மீன்களில் உணவு குழலுடன் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி காணப்படுகின்றன இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இப்பைகள் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி பயன்படுகின்றன இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே முப்பத்தி ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஊர்வன உயிரிகள் நில வாழ் வாழ்க்கை வெற்றிக்கான அவற்றின் பண்புகளின் பங்கீடு யாது? விடை பக்கம் எண் முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் வகுப்பு ஊர்வனன்னு இருக்கா, அதில் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பித்து லாஸ்ட்டு தன்மை உடையவை இது வரைக்கும் உண்டு. ஊடால உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணியிருக்கேன், நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு ஏதாவது ஒன்று மட்டும் எழுதணும். இது வந்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், பறவைகளின் அகச்சட்டகத்தின் தனித்துவம் வாய்ந்த பண்புகளை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறாவது பக்கத்தில் இந்த படத்துக்கு இந்த சைடு முழுவதும் அதிலிருந்து ஆரம்பித்து உள்ளன இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. பறத்தல் இதிலிருந்து ஆரம்பித்து பெற்றுள்ளன இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாற்பதாவது கொஸ்டின், முட்டையிடும் மற்றும் குட்டியீனும் பெண் விலங்குகளின் முட்டைகளும் அவற்றின் குட்டிகளும் முறையே சம எண்ணிக்கையில் இருக்குமா, ஏன்? விடை வந்து முட்டையிடும் மற்றும் குட்டியீனும் பெண் விலங்குகளின் முட்டைகளும் அவற்றின் குட்டிகளும் முறையே சம எண்ணிக்கையில் இருக்காது. ஏனெனில் ஏனெனிலுக்கு அப்புறம் இதில் ஒரு ஆறு பாயிண்ட் எழுதியிருப்பேன், இந்த ஆறு பாயிண்ட்டையுமே எழுதிக்கோங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் eleventh standard physics, chemistry, பயோபாட்னிக்கெலாம் video upload பண்ணியிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. அதுக்குண்டான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.